وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அல்லாஹ்வின் மிகப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் தஆலா நம்மை அவனுக்கு பிடித்தமான ரமலானுடைய இரவில கடைசி பத்தான இத்கு மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலை பெற்று தரக்கூடிய பத்துடைய முதல் ஒற்றைப்படை இரவிலே அவனுடைய இல்லத்தில் அவனை பற்றி கேட்கவும் பேசவும் பாக்கியம் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த உம்மத்திற்கு நோன்பை கடமையாக்கினான். அதற்குரிய காரணத்தை அல்லாஹ் தாலா சொல்கின்ற பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தி உள்ளவர்களாக இறை அச்சம் உள்ளவர்களாக ஆவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். நோன்புடைய அசல் மக்சத் அல்லாஹ் தாலா தன்னோட திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லக்கூடிய விஷயம் அல்லாஹ்வுடைய அச்சம். இந்த நோன்பு எவருக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுத்து விட்டதோ அல்லது இருக்கின்ற அல்லாஹ்வுடைய அச்சத்தை அதிகரிக்க செய்து விட்டதோ அவர்களுடைய நோன்பு அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பொருந்தி கொள்ளப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். எவருக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் ஏற்படவில்லையோ, நோன்பினால் எந்த ஒரு பெரிய தாக்கமும் ஒரு மாற்றமும் ஒரு ஈமான்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லையோ அவர்களுடைய நோன்பை அல்லாஹ் தஆலா கபூல் செய்யவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நோன்புடைய நிலைமை என்ன? நோன்பு வந்த பிறகு ரம்லானுடைய நோன்பு நோக்கின்ற நாம் சிறிய பெரிய பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்கிறோமா என்பதை சற்று ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். யாரெல்லாம் ஏனோ தானோ என்று ரமலானுக்கு முன்பு எப்படி இருந்தார்களோ அதே போன்று ரமலானிலும் இருப்பார்களே ஆனால் அந்த நோன்பு அவர்களுக்கு எந்த ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கவில்லை என்பதையும் அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற தக்வாவில் அவருக்கு முன்னேற்றம் எதுவும் இல்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அசல் மக்சத் தக்வா. இரண்டாவது நோன்புடைய அசல் தாத்பரியம் அல்லாஹுடைய இஷ்க் முஹப்பத். நம்ம பார்க்குறோம், அல்லாஹ் தாலா தனது திருமலை குர்ஆன் ஷரீஃபில் கூறி காட்டுறான், வவாஅத்னா மூசா ஸலாசீன லைலத்தம் வஅத்மம்னாஹா பிஅஷ்ரின் ஃபதம்ம மீகாத்து ரப்பிஹி 40 லைலா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய சந்திப்பிற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை அழைத்த பொழுது 30 நாட்கள் நோன்பு இருக்கும்படி கட்டளையிட்டான். 30 நாள் நோன்பு முடிஞ்சது. அல்லாஹ்விடம் பேச செல்ல வேண்டும், வாய் துர்நாற்றம் அடிக்கிறது, எனவே அவர்கள் மிஸ்வாக் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் பேச போறோம், கொஞ்சம் நல்ல வாய் நறுமணம் கமழ்கின்ற வண்ணம் மிஸ்வாக் செய்துவிட்டு செல்லலாம் என்று மிஸ்வாக் செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா இன்னும் 10 நாள் அவர்களை நோன்பு வைக்கும்படி கட்டளையிட்டான். இப்போ ஏற்கனவே ஒரு 10, 30ஓட சேர்த்து 10. அவா அதனா மூசா சலாச நேரம் 30 இரவுகள், திரும்ப அத்மம்னாஹா பி ஆஷரின் இன்னொரு 10 இரவு, 40 நாட்கள், 40 நாட்கள் நோன்பு இருந்த பிறகு அல்லாஹு தாலா வாக்களித்த அந்த இடத்திற்கு சந்திப்பதற்காக வேண்டி பேசுவதற்காக வேண்டி அழைத்தான். நோன்புடைய தாத்பரியம் என்ன? புகாரி ஷரீஃப்ல முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு அமல் இப்னு ஆதம யுதாஃபு அல் ஹஸனத்து அஷ்ரு அம்சாலிஹா. ஆதமுடைய மக்கள் பிள்ளைகள் பிச்சனங்கள் எவ்வளவு நல்ல அமல் செய்கிறாங்க, அந்த அமல்களுக்கு உரிய கூலி அல்லாஹ் தாலா 1க்கு 10ஆக, 10இலிருந்து அவர்களுடைய தக்வாவுக்கு தக்க வண்ணம் 700 மடங்காக பன் மடங்கு இரட்டிப்பாக்கி தருகிறான், கூலியை தருகிறான் அல்லாஹ் தாலா. ஆனால் அல்லாஹ் தாலா நோன்பை பற்றி சொல்கின்ற பொழுது காலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் தாலா கூறுகிறான், இல்ல சௌம, நோன்பை தவிர, நோன்பை தவிர மற்றும் உண்டான அமல்களுக்கு 1க்கு 10ஆக, 10ற்கு 700ஆக பன்மடங்கு இரட்டிப்பாக அல்லாஹ் தாலா கூலியை தரான், ஜஸாவை தரான். மிக பிரம்மாண்டமான முறையில பன்மடங்கு இரட்டிப்பாக்கி 1க்கு 10, 10க்கு 700, அதை விடவும் அதிகமாக ஒவ்வொருத்தருடைய தக்வாவுக்கு தக்க வண்ணம் தரக்கூடிய ரப்புல் இஸ்ஸத் நோன்பிற்கு அப்படி சொல்லவில்லை, இல்ல சௌம என்று நோன்பை தனிப்பித்து விட்டான். ஃபைன்னஹு லீ, நோன்பு எனக்கு சொந்தமானது, வான அஜிசி பிஹி, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். மற்ற அமல்களை கூலி தரது யாரு? எல்லா அமலுக்கும் கூலி தரக்கூடியவன் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தான் என்ற போதிலும் கூட நோன்புடைய தனித்துவத்தை இந்த உம்மத்திற்கு புரிய வைக்க வேண்டி, விளங்க வைக்க வேண்டி அல்லாஹ் தாலா நோன்பை தவிர நோன்புக்கு நானே கூலி கொடுப்பேன். ஒரு ரிவாயத்தில் ஆனால் உஜிசா பிஹி, நானே பகரமாக கூலியாகி விடுவேன் என்பதாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு வரான், யதஉ ஷஹவதஹு வ தஆமஹு மின் அஜலி. அவர் அந்த மனிதர் நோன்பு இருக்கக்கூடியவர் தன்னுடைய மனோ இச்சைகளையும் தன்னுடைய உணவு பானம் போன்றவற்றையும் எனக்காக வேண்டி விட்டு விடுகிறார். அல்லாஹ் தடுத்தவைகள், ஹராமாக்கப்பட்டவைகள் நிறைய இருக்கு, ஹராமான செயல்கள். அதல்ல, ஆகுமான ஹலாலான அல்லாஹ் ரசூலால் அனுமதிக்கப்பட்ட அத்தகைய உணவு பானம், தன்னுடைய ஹலாலான மனைவி போன்ற தன்னுடைய மனோ இச்சை விரும்பக்கூடிய நிறைய விஷயங்களை அவன் அல்லாஹ்விற்காக வேண்டி, வேற எந்த நோக்கமும் இல்லை, வேற எந்த காரணமும் அல்ல. மற்ற அமல்லாம் பிறர் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். தொழுகையாளி தொழுகிறாரு, பார்க்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க இவர் தொழுதுட்டு இருக்கிறாரு. ஜக்காத் தராரு, ஜக்காத் தராது தெரிந்து கொடுக்கும் பொழுது மற்றவங்க தெரியும் இவர் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று தெரிஞ்சுப்பாங்க. உம்ராக்கு போறாரு, ஊருக்கே பிரகடனப்படுத்திட்டு போறாரு. இப்போ அப்படி ஒரு பழக்கமும் சூழ்நிலையும் ஆயிடுச்சு. தெரியாம மறைச்சு போனா பெரும் குற்றமாயிரும். சொந்த பந்தங்களை முதல் முஹல்லாவாசி வரை எல்லாருமே தூற்றுவோம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு போறீங்க, நல்ல இடத்துக்கு போறீங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா என்ன, நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், உங்கள்கிட்ட ஒரு துவா செய்ய சொல்லுவோம், அவ்வளோதான், காசா பணமா நாங்கள் எதை கேட்குறோம் என்று பேச ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ மற்ற அமல்களை மற்றவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இவர் தொழுகையாளி, இவர் ஹாஜு, இவர் உம்ரா செய்யக்கூடியவர், இப்படி அமல் செய்யக்கூடியவரை, குர்ஆன் ஓதக்கூடியவரை தெரிந்து கொள்ள முடியும். நோன்பை தவிர நோன்பு ஒன்று மட்டும்தான் அதை பிறர் தெரிந்து கொள்ள முடியாது. அது அல்லாஹ்விற்கும் அந்த ஒரு அடியாருக்கும் மத்தியில் உள்ள தனித்துவமான ஒரு தொடர்பை காட்டுகிறது. அத்தகைய சிறப்புக்குரிய கூறி காட்டுகிறான். அவர் ஷஹவத்தையும் உணவு பானத்தையும் அவருடைய மனோ இச்சைகளையும் எனக்காக வேண்டி விட்டு விடுகிறார். எனவே அவருக்கு லிஸ்ஸாமி ஃபர்ஹதானி, இரண்டு சந்தோஷங்கள் இருக்கிறது. நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள். ஃபர்ஹத்துன் ஐந்த ஃபித்ரிஹி, ஒரு சந்தோஷம் நோன்பு திறக்கின்ற பொழுது. ஃபர்ஹத்துன் ஐந்த லிகாய் ரப்பிஹி, இன்னொரு சந்தோஷம் தன்னுடைய ரப்பை சந்திக்கின்ற பொழுது என்று அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். அப்போ இந்த நோன்புடைய கூலியில அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம். சிலவர் நினைச்சுப்பாங்க, பசி தாகத்துல இருக்கிறதுனால நம்ம சாப்பாடை பார்த்த உடனே பசித்தவருக்கும் தாகித்தவருக்கும் வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி என்று அல்ல. அல்லாஹ் கூறி காட்டுகிறான், ஃபர்ஹதானி ஃபர்ஹத்துன் ஐந்த ஃபித்ரிஹி, அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு சந்தோஷம், அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு மகிழ்ச்சி நோன்பு திறக்கின்ற பொழுது. இன்னொன்று தன்னுடைய ரப்பை சந்திக்கின்ற பொழுது கிடைக்கின்ற மகிழ்ச்சி. அப்போ ரப்புடைய சந்திப்பை அல்லாஹ் தாலா இங்கே முன்னிறுத்துகிறான் நோன்பிலே. நோன்புடைய அசல் தாத்பரியம், அசல் தாக்கம் இறை காதல், இறைவனுடைய தேட்டம், இறைவனுடைய நாட்டம் தான்.
அல்லாமா அபுல் காசிம் அல் குஷைரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சம்பவத்தை பதிவு செய்வாங்க. அபு அலி தக்காக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லக்கூடிய ஒரு சம்பவத்தை. நபியனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அழுது அழுது அவர்களுடைய கண் பார்வை பறி போய் விட்டது. பக்கா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹத்தா குஃப பஸரஹு ஃபரத்தல்லாஹு பஸரஹு. அல்லாஹ் தஆலா மீண்டும் அவங்களுக்கு கண் பார்வை கொடுத்தான். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்றாம் முறையும் அழுது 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 கண் பார்வை பறி போனது. மூன்றாவது முறையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கண் பார்வை திரும்ப மீட்டு கொடுத்தான். மூன்றாவது முறை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வஹி அறிவிச்சான். ஃபௌஹல்லாஹு இலைஹி இன்கான ஹாதல் புகாஉ லி அஜலி அல் ஜன்னா ஃபகத் அபஹத்துஹா லக. இந்த அழுகை சொர்க்கத்தை நாடி என்றால் சொர்க்கத்தை நான் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கி விடுகிறேன். இப்பொழுது நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடி என்றால் நரகத்தை விட்டு நான் உங்களை பாதுகாப்பு செய்து விடுகிறேன், தூரப்படுத்தி விடுகிறேன், இப்பொழுது சோபனத்தை கொடுத்து விடுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வஹி அறிவித்த போது சொன்னாங்க, லா யா ரப்பி பல் ஷௌகன் இலைக, உன் மீது உள்ள காதலினால், தேட்டத்தினால், முஹப்பத்தினால் யா அல்லாஹ், சொர்க்கத்தை நாடி ஆசித்து நான் அளவில்லை, நரகத்தை அஞ்சி பாதுகாப்பு தேடி நான் அளவில்லை, உன் மீது கொண்ட காதலினால், இஷ்கினால், முஹப்பத்தினால் அழுகிறேன் என்று சொன்னபோது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வஹி அறிவித்தான். லி அஜலி தாலிக அஹதமத்க நபியி வ கலீமி அஷர சினீன். இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டிதான் நான் உங்களுக்கு ஹித்மத் செய்ய வைத்தேன், என்னுடைய கலீமான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உங்களுக்கு ஹித்மத் செய்ய வைத்தேன் என்று அல்லாஹ் தஆலா கூறக்கூடிய இந்த செய்தியை ஷேக் அபு அலி தக்காக் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார். நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? முர்சலான நபி, வேதம் கொடுக்கப்பட்ட நபி, அல்லாஹ் தஆலா அந்த இறை காதல் தேட்டத்தில் ஆக மிகைத்த நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமிடம் அவர்கள் 10 ஆண்டுகள் ஹித்மத் செய்த அந்த வர்க்கத்தின் காரணமாக அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த இறை காதல், இறை தேட்டம், அல்லாஹ்வுடைய முஹப்பத் பன்மடங்கு மிகைத்து விட்டது. எந்த அளவுக்கு அவர்கள் இறை காதலே உச்சத்தை தொட்டு விட்டார்கள் என்றால், மொத்த மனித வர்க்கத்திலும் அல்லாஹ்விடம் யாருக்கும் இப்படி கேட்பதற்கு தைரியம் வரவில்லை. ரப்பி அரினி அன்துர் இலைக், ரப்பி ரஷகா, நான் உன்னை காண வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும், உன்னை எனக்கு காட்டு என்று வார்த்தையை பதிவு செய்யக்கூடிய அந்த அளவுக்கு தைரியமும், அந்த அளவுக்கு வல்லமையும், அந்த அளவுக்கு இறை தேட்டமும் காதலும் எவரும் அப்படி வெளிப்படுத்துவதற்கு யாருக்கும் துணிவும் கூட இல்லை. பல சிதவிகள் சென்றிருக்கிறாங்க இறை காதலில் மிகைத்தவர்கள் என்ற போதிலும் கூட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை போன்று யாரும் கேட்கவில்லை. தொடர்ந்து சொல்றாங்க இமாமுனா அபு அலி தக்காக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாஹ்வுடைய கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா வாக்களிச்சான் பேசுறதுக்கு. 40 நாள் ஆயிடுச்சு, பேச வரணும், தன்னுடைய உம்மத்தை கூட்டிட்டு வரணும், தான் மட்டுமல்ல தன்னுடைய கூட்டத்தையும் கூட்டு வரணும். அத்தகைய ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் தஆலா கூறி காட்டுறான், அம்மா அஅஜலக அன் கௌமிக யா மூசா காலஹும் உலாய் அலா அஸரி வ அஜில்து இலைக ரப்பி லிதர்லா. நீங்க தனியா வந்துட்டீங்களே, உம்மத்தை கூட்டிட்டுல வரணும், உம்மத்தை கூட்டு வரக்கூடிய அந்த நேரத்துல தனியா வந்து முன்னாடி நிற்கிறீங்களே என்று கேட்டபொழுது சொன்னாங்க, அவர்கள் எனக்கு பின்னால் என்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள். வ அஜில்து இலைக ரப்பி லிதர்லா, நீ என்னை பொருந்து கொள்ள வேண்டி நான் முன்னால் விரைந்து வேகமாக வந்து விட்டேன் ரப்பி ரட்சகா என்று சொன்னார்கள். இமாமுனா அபு ஆலியா தக்காக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அவர்கள் இறை மேல் கொண்ட அந்த காதலை, அந்த ஷௌக்கை, அந்த முஹப்பத்தை மறைத்து ஃபசத்தரஹு பில் இஃப்லி அர்-ரிலா, ரிலா என்ற வார்த்தையை கொண்டு மறைத்து கொண்டார்கள். இறை காதல் மிகைத்ததின் காரணமாக, அல்லாஹ்வின் மீது உள்ள தேட்டத்தின் காரணமாக, இஷ்கின் காரணமாக, முஹப்பத்தின் காரணமாக உம்மத் அவர்கள் பின்னால் வருகிறார்கள். இவர்கள் அவர்கள் வரும் வரை தாமதிக்காமல் விரைந்து வேகமாக அல்லாஹ்வுடைய ஹல்ரத்தை குதுசியில் ஹாசிரி தந்து விட்டார்கள். அப்போ அந்த அளவுக்கு இறை காதல் மிகைத்த அந்த நபியுடைய அந்த சம்பாஷணை அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட அந்த விதம் அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனமாகவே ஆக்கி விட்டான். ரப்பி அரணி அன்துர் இலைக் கால லன் தரானி, அல்லாஹ்வுடைய விருப்பம் தன்னை காட்ட வேண்டி அவர்களுக்கு இல்லை என்றால் ரப்பியே பார்க்க முடியாதுன்னு சொல்லிருக்கலாம். லன் தரானி வலா கிரின்லும் இலல் ஜபலி ஃபைனிஸ்தகர்ர மக்கானஹு ஃபஸௌஃப தரானி என்ற போதிலும் இந்த மலையை பாருங்க, மலை அதனுடைய இடத்தில் தரிப்பட்டால் நீங்கள் என்னை கண்டு கொள்வீர்கள். மலை தரிப்படலை, சுக்குநூறு ஆயிடுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்தாங்களா இல்லையா, அதுல கருத்து வேறுபாடு இருக்குது. எந்த அளவுக்கு பார்த்தாங்க, பார்த்தனுடைய அந்த அளவும் அந்த விதமும் என்ன என்பதெல்லாம் அல்லாஹ் ஆலம், அல்லாஹே மிக அறிந்தவனாக இருக்கிறார். என்ற போதிலும் கூட இஜ்மாவின் பிரகாரம் இந்த உலகத்தில் நாம் அகக்கண்ணால் அல்லாஹ்வை காண முடியும், புறக்கண்ணால் காண முடியாது. நாளை தான் அல்லாஹ்வை நாம் புறக்கண்ணால் காண முடியும் என்ற போதிலும் கூட சூஃபியாக்கள் சொல்றாங்க, இந்த உலகத்தில் ஒரு அடியான், ஒரு மனிதன் அடையக்கூடிய இன்பங்களில் ஆக உயர்ந்த இன்பம், ஆக பெரிய இன்பம் அல்லாஹ் மீது உள்ள அந்த காதல், அந்த இஷ்க், அந்த முஹப்பத், அல்லாஹ்வை காண வேண்டும் என்ற அந்த லிகாவுடைய ஷௌக்கு தான் இந்த உலகத்தில் ஆரிஃபீன்களால் அடையக்கூடிய இன்பங்களிலே ஆக உயர்ந்த இன்பம்.
ஒரு மனிதர் அந்த விஷயத்தை தெரியாமல், விளங்காமல், புரியாமல், அனுபவிக்காமல் மாண்டு போகிறாரோ, மரணிக்கிறாரோ, அதை விட வேறு எந்த கைசேதமும் பெரிதாக இல்லை. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அடையக்கூடிய உச்சகட்ட இன்பமான அல்லாஹுடைய லிகாவுடைய ஷவுக்குடைய இன்பத்தை அடையாமல் மாண்டு போகிறார் என்று சொல்றாங்க. அப்போ சொர்க்கம் இருக்கிறது, அதை விட மிகப்பெரிய இன்பம் அல்லாஹுடைய லிகா. அந்த லிகாவுடைய தேட்டம் வந்துடைமையானால் இபாதத்துகள் எல்லாம் நமக்கு ரொம்ப லேசாயிரும். அல்லாஹ் மீது உள்ள அந்த தேட்டம், அந்த காதலினால் நம்முடைய அனைத்து வணக்க வழிபாடுகளும் லில்லாஹியத் வந்துவிடும். எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும், அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக வேண்டி மட்டும் செய்யக்கூடிய அந்த பழக்கமும் அந்த வழக்கமும் வந்துவிடும். இதுதான் நம்முடைய முன்னோர்கள், சுஃபியாக்கள், வலிமார்கள், இளைஞர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா அத்தகைய ஒரு இஷ்கையும் முஹப்பத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.